வசிஷ்டருக்கும் கௌசிக முனிவருக்கும் உண்டான பகையால கௌசிக முனிவர் உதிரன் என்ற ஒரு அரக்கனை வரவழைத்து வசிஷ்ட முனிவருடைய 100 புதல்வர்களையும் கொன்றழித்தாரு. அதுல வசிஷ்டரோட மகனான சக்தி என்பவனுடைய மனைவி கர்ப்பிணியா இருந்தாங்க. பிறகு அந்த பெண்மணியோட உடலிலிருந்து ஒரு ஆண் குழந்தை பிறந்தது. அதற்கு பராசரர் என்று பெயரிட்டு அஸ்திர சாஸ்திர பயிற்சிகளை கொடுத்து நன்றாக வளர்த்து வந்தாரு. தன்னோட தந்தை இயற்கையாக மரணிக்கவில்லை, அரக்கனுடைய செயலால் தான் மாண்டு போனார்னு தாய் மூலமாக தெரிந்து கொண்ட பராசரர் அவர்களை அழிக்க வேண்டும் என எண்ணம் கொண்டு சிவபெருமானை நோக்கி கடும் தவம் புரிய சிவனும் பார்வதியும் பக்கத்தில் பராசரனுடைய தந்தையான சக்தியும் தோன்றினாங்க. சிவபெருமானை பலவாறாக துதித்து பாடி தன் தந்தையை பார்த்து ஆனந்த கண்ணீர் விட்டாரு. பிறகு சிவபெருமானிடம் அரக்கனை அழிக்க வரம் பெற்று வசிஷ்டரோட அறிவுறுத்தலின்படி யாகம் ஒன்றினை உருவாக்கினாரு. அந்த யாக குண்டத்திலிருந்த அக்னி வளர வளர அதிலிருந்து புறப்பட்ட புகை அரக்கர் கூட்டத்தை தேடிச் சென்று அழிக்க தொடங்கியது. இப்படியாக பல்லாயிரக்கணக்கான அரக்கர்கள் மாண்டு போனாங்க. அப்போ வசிஷ்டர் தோன்றி, மகனே, ஏற்கனவே பல்லாயிரக்கணக்கான அரக்கர்கள் மாண்டு போயினர். நமது குறிக்கோள் பழிக்கு பழி வாங்குவதாக இருந்தாலும் குலநாசம் செய்வது நம் குலத்துக்கு பாவத்தை சேர்க்கும். அதனால் யாகத்தை நிறுத்திவிடுன்னு சொல்ல பராசரரும் பாட்டனுடைய சொல்படி யாகத்தை நிறுத்துறாரு.